உடல் வளை குளவி மதியமும் நதியும் உரகமும் ஒழுகு செஞ்சடை காட்டினர். உமை முலை குழைய மருவிய புனிதர் உரை கொடு பரவு தொண்டரைக் காத்தவர். உமிழ்திரை மகர சலதியில் விளையும் உருவிட வடவை கண்ட மட்டேற்றினர். உடைமணி கனக பரிபுர முரல ஒருமுறை பவுரி கொண்டமை கூத்தினர். வடவரை முதுகு நெளி நெளி நெளிய வரிசிலை எனவோர் அம்பினை கோத்தவர். மறுவரு முழுவெண் நிலவெழு முறுவல் வளரொளி இருள் வணங்கெடப் பூத்தவர். மருவிய சகல வடிவினர் அரிய வடகலை தமிழ் வளம் பெறச் சேர்த்தவர். மதுரையில் இறைவர் ரசத பொதுவர் மணமலி பதியுகங்களைப் போற்றுதும் இடவிய மதுர வரியளி குமுறி இடறிய களப குங்குமத்தோட்பொதி இமச்சலம் ஒழுகு கனதன விரகம் எழுகுற வனிதை சிந்தையிற் சேர்ப்பனை இடிபடு முரச முழவுடன் அதிர எதிர்ப்பொரு நிருதர் தம்படை போர்க்களம் இடமர முதிய கழுதுகள் நடனம் இடவடல் புரியுமுயம்பனை தூற்றிய கடதட வழுவை முகமுள கடவுள் கருணையின் முதிய தம்பியை பார்ப்பதி கரமலர் அணையில் விழித்துயில் மருவி களி பெரு குதலை மைந்தனை பூப்பயில் கடி கமழ் தருவின் இறை மகள் புதிய கலவியின் முழுகு கொங்கனை போற்றி செய் கலை மகள் பரவு குமரனை மதுர கவிதரு குரிசில் கந்தனை காக்கவே.